அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள்: நிறை மொழி மாந்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறள் எண் இருபத்தி எட்டு. குறளின் விளக்கம்: அறிவு நிறைந்த சான்றோர்களின் பெருமையை இந்த உலகம் அழியாமல் நிலைத்து நிற்கும். அவர்களின் அறவழி நூல்களே எடுத்துக்காட்டாக நிற்கும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அறிவு நிறைந்த சான்றோர்களுடைய பெருமையை இந்த உலகம் என்றைக்கும் அழியாமல் அதனை காத்து நிற்கும். அதற்கு உதாரணம் அவர்கள் கடைபிடித்து எழுதிய அறவழி நூல்களே எடுத்துக்காட்டாக இந்த உலகில் என்றைக்கும் நீடித்து நிற்கும் என்கிறார். ஆகையால் இக்குறளை பின்பற்றி நாமும் அறவழியுடனும் நல்ல சான்றோர்களின் அறிவுரை ஏற்று நாமும் அறிவுடன் இக்குறள் மூலம் திகழ்வோம். மீண்டும் திருக்குறள்: நிறை மொழி மாந்தார் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.